அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் உள்ளே இருக்கின்ற குற்ற உணர்வுகளிலிருந்து வெளியேறுங்கள், விடுபடுங்கள். அப்போதுதான் நல்ல சிந்தனையானது உங்கள் உள்ளே மலர ஆரம்பிக்கும். எங்க உள்ள குற்ற உணர்வுகள் இருக்கா கேக்குறீங்க. எல்லா மனிதர்களிடையுமே சில குற்ற உணர்வுகள் உள்ளே இருந்து கொண்டு அரித்துக் கொண்டே இருக்கிறது. அப்படி என்ன குருஜி குற்ற உணர்வு? ஒரு சிலருடைய மனதிலே, அன்னைக்கு எங்க அப்பா அம்மா இந்த படிப்பு எடுத்து படிடான்னு சொன்னாங்க, நண்பர்களும் சொன்னாங்க, ஆனா நான் கேட்கல, வித்தியாசமான ஒரு படிப்பை படிக்கலான்னு படிச்சேன். ஆனா இன்று சரியான வேலை கிடைக்கல, சரியான சம்பளம் கிடைக்கல. என்னோடு படித்தவர்கள் எல்லாம் நல்ல உயர்நிலையில் இருக்காங்க, வேறு படிப்புகளை படிச்சவங்க மாதம் நல்லா சம்பாதிக்கிறாங்க. நான் செய்த ஒரு தவறான முடிவின் மூலமாக என் வாழ்க்கையே மாறிப்போச்சு என்று எத்தனை பேர் இப்போது அதை நினைத்து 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 வருத்தத்தில் இருக்கிறீர்கள் சொல்லுங்க. உங்கள யாராவது இந்த நிலைமையை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். அன்னைக்கே சொன்னாங்க, அனுபவம் இல்லாத தொழிலை ஆரம்பிக்காதே, அது சரியா நடக்காது சொன்னாங்க. ஆனா அந்த தொழில் தான் செய்வேன்னு செய்த, அதுல பெரும் லாஸ், இருந்த முதலும் போச்சு, வேறு தொழிலும் செய்ய முடியாத திண்டாடி கொண்டிருக்கிறேன். நான் எடுத்த ஒரு தவறான முடிவு இன்று என்னுடைய வாழ்க்கையிலே அது குற்ற உணர்ச்சியாக என்னை தினந்தோறும் என்னை அரித்து கொண்டே இருக்கிறது. சொல்றீங்களா தொழில தோத்தவங்க எல்லாம்? அன்னைக்கே எங்க அப்பா அம்மா சொன்னாங்க, ஏ அந்த பொண்ணை கட்டாதே வானா, உனக்கு ஏற்றவ அவ இல்லை சொன்னாங்க. ஆனா அவ அழகா இருக்கிறானா, அவளை தான் கட்டுவேன், அடம் பிடிச்சி கட்டினேன். இப்போ என் வாழ்க்கையே நரகமா இருக்கு. அந்த அழகுக்கு பின்னாடி தான் ஆபத்து இருக்கும்னு இப்போதான் தெரியுது என்று இப்போது வாழ்ந்து வருகின்ற வாழ்க்கை அன்று செய்த ஒரு தவறான முடிவின் மூலமாக இப்போதும் அதை அனுபவித்து வருகிறீர்கள் இல்லையா? அனுபவிச்சு தானே வரீங்க. சிறு வயசுல 4 செவத்துக்குள்ள யாருக்குமே தெரியாத ஒரு தவறை செய்தீர்கள். அது பெரியவங்களா இருந்தாலும் சரி, வயசுக்கு வந்தும் சரி, யார் பார்க்க போறா நாம செய்யற தவற? ஆனா அந்த தவறை செய்தீர்கள். ஆனால் இன்று வரைக்கும் உங்களுடைய மனசாட்சி அதை ஒரு குற்ற உணர்வாக உங்களை நச்சரித்துக் கொண்டே இருக்கிறது இல்லையா? இப்படி பல்வேறு நிகழ்வுகள் உங்க வாழ்க்கையில கடந்த காலங்கள்ல நடந்து இருக்கலாம். யாராலோ ஏமாற்றப்பட்டிருக்கலாம். நீங்க கொடுத்த பணம் திரும்பி வரல, அவன் ஏமாத்திட்டான். ஆனா அந்த அவனுக்கு கொடுக்கும் போது அவனுக்கு கொடுக்காத, அவன் சரியான ஆள் இல்லை, நபர் இல்லை சொன்னாங்க, கேட்கல. ஆனா கொடுத்துட்டேன். இன்னைக்கு வரைக்கும் அந்த பணம் திரும்பியே வரல. ஏண்டா மற்றவங்க சொல்லி நம்ம கேட்கலையே, குத்துட்டுமேன்னு இன்று வரைக்கும் அதை நினைத்து நினைத்து வேதனையில் இருக்கீங்கல்ல, அது ஒரு குற்ற உணர்வு. அந்த பெண்ணை காதலிக்க கூடாதுன்னு சொன்னாங்க, அவ சரியான ஆள் இல்லைன்னாங்க. ஆனா நான் காதலிச்சேன், என் கையில இருந்த பணம்லாம் செலவு பண்ணேன். கடைசியில் அவ ஏமாத்திட்டு, என் கையில ஒண்ணு இல்லைன்னதை ஏமாத்திட்டு வேறு ஒருவனை அவ காதலிக்க ஆரம்பிச்சிட்டான். இதனால என் வாழ்க்கையே போச்சு. நான் செய்த ஒரு தவறான நடவடிக்கையின் மூலமாக என் வாழ்க்கையே ஒண்ணு இல்லாத போச்சுன்னு எத்தனை பேர் காதலில் தோல்வி அடைந்தவர்கள் அதை நினைத்து, அந்த குற்ற உணர்வை நினைத்து நினைத்து நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள். உங்களை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கி இருப்பாங்க வேறு சிலர்.
உங்க மேல வேணும்னு ஒரு பழியை போட்டிருப்பாங்க. பெண்களாக இருந்தால் உங்க மேல பாலியல் ரீதியான ஒரு நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஆனா இதை போய் வெளியே சொன்னா நம்ம வாழ்க்கை தானே கெட்டு போயிடும், நம்மள தானே ஒரு மாதிரி பார்ப்பாங்க, நம்ம குடும்பத்திலேயும் அது போலதான் பார்ப்பாங்க, நண்பர்களும் அது போலதான் பார்ப்பாங்க என்று உங்களுடைய மனதிற்குள்ளேயே அதை வைத்து வைத்து நிமிடந்தோறும் நாள்தோறும் நீங்க வேதனையில் இருக்கீங்க இல்லையா? இப்படி அன்னைக்கே சொன்னாங்க, டேய் அவன் கூட சேராத, அவன் குடிகாரன் சொன்னாங்க. ஆனா நான் கேட்கல, நல்ல நண்பன், அதனால அவன் கூட சேர்ந்தேன். ஆனா ஒரு நாள் இரவு என்ன பண்ணா, டேய் நீயும் குடிடான்னா. இல்ல இல்ல எனக்கு அந்த பழக்கம் இல்லைன்னு. பரவாயில்ல இன்னைக்கு ஒரு நாளைக்கு எனக்கு கம்பெனி கொடுன்னா. அவன் கொடுத்த அந்த பழக்கத்துல இன்னைக்கு வரைக்கும் நான் மாட்டிக்கொண்டு சிக்கி தவித்து வருகிறேன். பெரும் குடிகாரனா மாறிட்டேன். அன்னைக்கு அவன் கொடுத்ததை வானான்னு சொல்லியிருந்தா நல்லா இருந்திருப்ப இல்லையா, ஏன் அன்னைக்கு அதுக்கு அடிமைப்பட்டேன் என்று எத்தனை குடிகாரர்கள் இதை நினைத்து நினைத்து அதுக்காகவே குடிக்கிறான். இப்படி நீங்கள் எடுத்த வாழ்க்கையில் நீங்கள் எடுத்த ஒரு தவறான நடவடிக்கையின் மூலமாக அந்த தவறான நடவடிக்கைகளெல்லாம் உங்க மனசுல வச்சுட்டு அதையே புழுங்கி கொண்டு இருக்கிறீர்களே, அது என்ன ஆகுது? உங்களுடைய ஆழ் மனதை போய் அப்படியே பதிவாகி விடுகிறது. அதை நினைக்கும் போதெல்லாம் இதயம் கனத்து போகிறது, மூச்சு விட முடியல, அது ஒரு மன அழுத்தமாக மாறுகிறது. இதனால உடலுக்கும் மனதிற்கும் பல்வேறு நோய்கள் வருகிறது. இந்த நோய்க்கு ஏன் வந்தது? அந்த குற்ற உணர்வுகளையே நீங்கள் நினைத்து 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 வருந்துவதால் மன அழுத்தமானது உங்களுக்கு ஏற்படுகிறது. இதனால சரியா சிந்திக்க முடியல, வேகமா செயல்பட முடியல, மற்றவர்களோடு சகஜமாக பேச முடியல. எனக்கு நானே உள்ளே கூனி குறுகி கொள்கிறேன், ஆம மாதிரி அப்படியே உள்ள எல்லா புலன்களையும் வைத்துக் கொள்வது போல இந்த தனிமையில் இருந்தா நல்லா இருக்குமோ, மற்றவங்க யாருன்னா எதனா கலரி என்னுடைய குற்ற உணர்வுகளை வெளியே எடுத்தாந்துருவாங்களோ என்ற நினைப்பில் வாழ்ந்து வருகிறீர்கள் இல்லையா? இது பெரிய ஆபத்தானது. இவ்வாறு ஒவ்வொருவருடைய மனதிலே ஏதோ சில நடவடிக்கைகள், செயல்கள் மூலமாக தவறாக எடுக்கப்பட்ட, தவறாக செய்த செயல்கள் மூலமாக அது குற்ற உணர்வுகளாக மாறி உங்களுடைய மனதிலேயே பதிந்து போயிருக்கிறது. அது இருக்கின்ற வரைக்கும் உங்களால சகஜமா ஒரு நல்ல மனதோடு சந்தோஷமா வாழவே முடியாது. அப்ப என்ன குருஜி பண்றது? அந்த குற்ற உணர்வுல இருந்து நான் எப்படி விடுபடுவது, எப்படி வெளியேறுவது என்று கேக்குறீங்கல்ல. அதை குற்ற உணர்வுகளிலிருந்து வெளிவருவதற்கும் அந்த குற்ற உணர்வுகளை வெளியேற்றுவதற்கும் அந்த கசடெல்லாம் போனோம், அந்த அழுக்குகள்லாம் போனோம். அப்பதான் உங்களுடைய சிந்தனை சீராகும், உங்களுடைய ஆக்டிவிட்டி வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அதனால அந்த குற்ற உணர்வுகளை வெளியேற்றுவதற்கு, குற்ற உணர்வுகளிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு ப்ராசஸ் இருக்கு. அது ரிஷிகள், யோகிகள், முனிவர்கள் இதையெல்லாம் சிந்தித்து பார்த்துதான் அதுக்கு சில ப்ராசஸ்களை வச்சாங்க. இந்த ப்ராசஸ்களை நீங்க தொடர்ந்து செய்து வந்தால் அங்கே பதிவாகியிருக்கின்ற அந்த குற்ற உணர்வுகள், குற்ற உணர்ச்சிகளானது உங்களை விட்டு வெளியேறிவிடும். அதிலிருந்து நீங்க வெளியே வந்துடுவீங்க. இது நிஜம், நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். ஆக நீங்க வெளியே வரணும் இல்லையா? சந்தோஷமா இருக்கணும் இல்லையா? உள்ளே இருக்குங்கிற அழுக்குகளை வெளியேற்றுங்கள். உங்கள் மனம் தூய்மை பெறும், சிந்தனை சீராகும், சந்தோஷம்.